ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கபாலி படத்தோட தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தாணு அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்லும்போது ரஜினிகாந்த் நடித்த கபாலி படத்தோட உண்மையான வசூல் சொல்லணும்னா அது 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கும்னு சொல்லியிருக்காரு. இப்போ இவரோட பேச்சு வந்து சோசியல் மீடியாவில் வந்து பேசும் பொருளாக இருக்குது. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட வசூல் இவ்வளவு கலெக்ட் பண்ணியிருக்குன்னு தயாரிப்பாளர் வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்கிறது இப்போ பேசினா போச்சு. அப்போவே தானு அவர்கள் வந்து கபாலி படம் 1000 கோடிக்கு மேல் வசூலாயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் மியூசிக்கில் ஒரு பேட்டி கொடுக்கும்போது மீண்டும் அதே கருத்தை வந்து தானு அவர்கள் வந்து தெளிவுபடுத்தி பேசியிருக்கிறாரு. அதில் வந்து கபாலி படத்தின் வசூல் வந்து 1000 கோடின்னு சொன்னீங்களே உண்மையான கேள்வியாக இருக்கும்போது அதுக்கு தானு அவர்கள் கபாலி படத்தோட உண்மையான கலெக்ஷன் வசூலை கணக்கிட்டோம்னா அது 1000 கோடிக்கு மேலே வசூலை தாண்டி இருக்குது. மேலும் கபாலி படத்தோட ஷேர்ஸ் மட்டுமே வந்து அங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டருக்கு 100 கோடிக்கு மேலே கிடச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உண்மையா
நீங்கள் ஓவர்சீஸில் அது எத்தனையோ கோடி பண்ணியிருக்கோம், எத்தனை நூறு, யூஎஸ்ஏ மட்டும் 100 கோடிக்கு மேலே ஷேர் வந்திருக்குது
நம்ம கணக்கே தெரியாது. ஓகே
இதனிடையே பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா கபாலி படம் வந்து ஓவர்சீஸில் பண்ண ரெக்கார்டு வந்து வேறு எந்த படமும் வந்து இது வரைக்கும் பண்ணலை, பண்ணவும் இல்லை. அந்த படத்தோட ரெக்கார்டை இது வரைக்கும் முறியடிக்கல அப்படின்னு தான் அவர்கள் பேசியிருக்கிறாரு.
போட்டார்.
ஓகே, அந்த அளவுக்கு அந்த ஒரு படத்தினுடைய எந்த படமும் தொடல.
அது அந்த ரெக்கார்டை இதுவரை எந்த படமும் தொடலை.
Okay sir,
இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த விஷயத்தை வந்து இன்கம் டேக்ஸ்காரங்க தெரிஞ்சுக்கலன்னு தான் நான் ஒரிஜினல் கலெக்ஷனை வெளியிட்டேன் அப்படின்னு மேலும் சொல்லியிருக்கிறாரு.
ஓகே சார். பட் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்
நான் இங்கேயே விளம்பரமே, அதாவது இன்கம் டேக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டேன்னு தானே போட்டேன். என்ன வசூலை அப்படியே போட்டேனே.
என்ன இருக்கோ அதை நான் ஆக்சுவலாக சொல்கிறேன் அப்படின்ற.
மேலும் 6 நாட்களில் வந்து 320 கோடின்னு அபிஷியலாகவே அறிவிச்சிருந்தார். 6 நாளில் வந்து 320 கோடினா அப்போ சொச்ச நாளில் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 1000 கோடிக்கு மேலே வசூலாயிருக்கும். அவர் சொல்கிறதுல உண்மை தானே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.